ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் எயிட்டோட இன்றைக்கான promo two வந்து வந்துருச்சு. இன்றைக்கி இப்போ இந்த வீட்டுக்கு யாரை என்ட்ரி ஆகுறாங்கன்னா நம்மளோட டைட்டில் வின்னர் முத்துக்குமாரனோட அம்மாவும் அப்பாவும் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. முத்துக்குமாருக்கு வந்து ப்ளீஸ் சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க அம்மா அப்பாவையும் வர வச்சு அந்த பாடெல்லாம் போட்டு அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபீல்ஃபுல்லாக ஒரு மூமெண்ட்டாக வந்து அமைஞ்சிருந்துச்சு. வந்ததுமே வந்து அவங்க அம்மா வந்து முத்துவை வந்து கட்டி அணைச்சி அழறதா இருக்கட்டும், முத்து வந்து அழாத அழாதன்னு கத்தி ஒரு போல்டாக சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. முத்துவோட அம்மா அப்பா உள்ளே வர வந்து ஹவுஸ்மேட் எல்லாருமே முக்கியமாக மஞ்சரிலாம் கத்தி ஆரவாரம் பண்ணி அவங்கள வரவேற்றது வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு இதாக இருந்துச்சு. வந்த உடனேயுமே வந்து அவங்க மூணு பேர் வந்து கட்டி பிடிச்சி அழுது அந்த இடமே வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வந்து இருக்கிற போது வந்து முத்துவை வந்து அவங்க ரூமுள்ளால கூட்டிகிட்டு போயிட்டு முத்துவுக்கு கொடுக்குற அட்வைஸாக இருக்கட்டும், அது முக்கியமாக வந்து அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ எங்களுக்கு மட்டும் இல்லை நம்ம பரம்பரைக்கே வந்து பெருமை சேர்த்துட்ட அப்படின்னு சொல்லுற அந்த வார்த்தை வந்து எல்லார் மனசையுமே வந்து டச் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. இவங்களாம் பேசுகிற போது முத்து வந்து அம்மா அப்பாவை விட்டு கொடுக்காம, என்னோட இந்த பெருமைக்கு காரணமே நீங்கள் போட்ட உழைப்பு, உங்களால் மட்டும்தான் இவ்வளோ பெருமை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே அழகான ஒரு ஃபேமிலி மூமெண்ட்டாக இருந்துச்சு. இப்படி தான் இருந்தாலும் முத்து தான் டைட்டில் வின் பண்ண போகிறாரு. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை வந்து ஒரு பெருமையாக அம்மா அப்பாவாக வந்து bigg boss வீட்டுக்கு வந்து தன்னோட பையனை பார்த்து தெரிவிக்கிறது வந்து அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற போது வந்து மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குது. பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.